வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறோன்னா விநாயகர் சதுர்த்தி வரப்போது அம்மணி கொழுக்கட்டையும் பிறகு மோதகமும் செய்ய போகிறேன். விநாயகருக்கு பிடிச்ச மோதகம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்களும் செஞ்சுருப்பீங்க, நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். ஒன்றரை கப்பு வந்து வாட்டர் வந்து சுடு தண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ரெண்டு கப்பு வந்து சேர்த்துருக்கேன். இன்னும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து கீ சேர்த்துக்கலாம். ஆறின பிறகு தான் வந்து நல்லா பிணைஞ்சு எடுக்க முடியும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூடு ஆறின பிறகு நல்லா வந்து பிணைஞ்சு எடுத்துக்கலாம். பிணைஞ்சாச்சு. இதை வந்து நம்ம வந்து மூடி வச்சிடணும். இல்லைனா வந்து செய்யும்போது வெடிப்பாக வரும். இல்லைனா பூரணம் செஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு தேங்காய், அதுக்கப்புறம் வந்து இந்த கப்பில் வந்து முக்கால் கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. வாணலியில் வெள்ளை கரைசல் சேர்த்துட்டு தேங்காவும் சேர்த்துருவோம். நல்லா கலந்து விடுங்க. அப்படியே சுருண்டு வந்துடுச்சு பார்த்தீங்களா? இப்போது ஏலக்காவை சேர்த்துருவோம். முந்திரி வேணா கூட நம்ம சேர்த்துக்கலாம். உருட்டி எடுத்துக்கோங்க குட்டி குட்டியாக. அம்மணி கொழுக்கட்டைக்கு நம்ம வந்து இதை ஸ்டீமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மோதகம் செஞ்சுக்கலாம். இப்படி குட்டி குட்டியாக உருட்டி எடுத்துக்கலாம். ஸ்டீமரில் இல்லைனா இட்லி பாத்திரத்தில் நம்ம வந்து இலை போட்டு வைக்கலாம், இல்லைனா துணி கூட போட்டு வைக்கலாம். கொஞ்சம் எண்ணெயை வந்து தடவிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு எயிட் டென் மினிட்ஸ்க்குள்ளே வெந்துடும். வச்சாச்சு. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம். மணி கொழுக்கட்டைக்கு வந்து கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, நாலு வரமிளகா, தனியாக வெண்ணெய் வச்சுக்கலாம். இதை வந்து வறுத்து பொடிச்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் வெந்துடுச்சு பாருங்கள், ஷைனிங்காக வர ஒரு மாதிரி சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ இறக்கிடலாம். ஷைனிங்காக வரும் பாருங்கள் வெந்த உடனே. கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் சேர்த்துட்டேன் ஏற்கனவே. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது வந்து பொடி அரைச்சாச்சு. இது வந்து நம்ம வந்து சுண்டல் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பொடி. வாணலியில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த கொழுக்கட்டையை இதில் சேர்த்துங்க.
சிலர் வந்து பச்சை மிளகாய் கூட அரைச்சி போட்டுக்குவாங்க, நான் போடல ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக இந்த பொடியை சேர்த்துக்கலாம். இது இல்லைன்னா நீங்கள் வந்து இட்லி பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காவை தூவி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மோதகம் செஞ்சுக்கலாம். சூப்பர் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா எண்ணெயை தடவிட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் வந்து உருண்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து இது உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி பள்ளம் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த பூரணத்தை வந்து இது உள்ளே வச்சுருவோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மூடிடலாம் மாவை. இதே மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டீம் பண்ணிவிட்டு பார்க்கலாம். எக்ஸ்ட்ரா மாவு இருந்தால் கூட எடுத்துருங்க. இதை பாருங்கள், எக்ஸ்ட்ரா மாவு இருந்தால் எடுத்துருங்க. இப்போ பார்க்கலாம். மெல்லமாக தான் திறக்கணும். பாருங்கள், இதே மாதிரி சூப்பராக பண்ணி எடுத்துடலாம். ஸ்டீம் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ அழகாக வருது. எக்ஸ்ட்ரா மாவு இருந்தால் கூட எடுத்துருங்க. மெல்லமாக தான் எடுக்கணும், அப்போ தான் வந்து நல்லா வரும். எல்லாம் வந்து ஸ்டீம் பண்ணிவிட்டு பார்க்கலாம். அது மாதிரி வாழை இலை வச்சு நம்ம வந்து இது ஒரு டென் மினிட்ஸ்க்கு வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஷைனிங்காக இருக்குது. கொஞ்சம் ஆறின பிறகு எடுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்போ தான் வந்து உடையாமல் வரும். ஆறின பிறகு எடுத்தால் தான் வந்து உடையாமல் வரும். சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நாளைக்கு வந்து ராகி மோதகம் செய்யலாம், சூப்பராக இருக்கும். அதுவும் அதில் வந்து நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், சூப்பராக மணி கொழுக்கட்டையும் அதுக்கப்புறம் வந்து மோதகமும் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.